இப்போது மைக் கொடுத்தாருல அவர்தான் நிக்கில் முருகன் அவர் தான் பிஆர் அவர் என்ன நாங்கள் செய்யணும் இங்கே வந்து கை காட்டுங்கன்னா நாங்கள் கை காட்டணும் மைக் கொடுத்தா பேசணும் அப்புறம் இங்கே ஒரு லைட் ஒன் போட்டார்ல அவருக்கு ரொம்ப நன்றிப்பா இவ்வளோ நேரம் ஃபேஸே தெரியாமல் ரொம்ப இருட்டாக இருந்துச்சு இப்போ தான் சும்மா பள்ளி மிட்டாய் செதற விட்டா மாதிரி கலர் கலராக இந்த சைடு அதை பார்த்து நம்மளா சந்தோஷப்பட்டுக்கலாம் ஓகே ரீசார்ஜ் அதுக்கேற்ற மாதிரியே ஃபுல் சார்ஜில் இருக்கிறீங்க போல அதில் நிறைய பேரை பார்த்தா தெரியுது ஃபுல் சார்ஜ் அப்படின்றது இந்த சைடில் நிறைய சார்ஜ் ஆகிருக்கு வெரி குட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னுடைய படத்தோடைய சாங்கை இங்கே உங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறதுல இமான் சார் பார்த்திங்கல்ல செகண்ட் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்ச ஹரியர் எதுனா எழுத போகிறாரா போகிறாரான்னு தெரில என்ன சார் எம் ஒன்னா எம் டூவா என்ன ஹரியர் சார் இது ஸோ அந்த லெவலில் வந்திருக்காங்க அவர் தான் எப்படி மலைய ஹனுமன் தூக்கி பிடிக்கிற மாதிரி இந்த படத்தை இமான் தான் அப்படி தூக்கி பிடிச்சிருக்காரு ஸோ சாங்ல இருந்து இருந்து எல்லாமே அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார் அப்புறம் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் இங்கே நம்ம அன்புச்செழியன் சார் கோபுரம் ஃபிலிம்ஸ் அவர் இங்கே இன்னும் வர முடியல பட் அவருடைய டாக்டர் வந்திருக்காங்க சுஷ்மிதா அன்புச்செழியன் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ ஒரு ப்ரொடியூசர் வந்து நல்ல படம் எடுத்துடலாம் நல்லா நடிச்சிடல அதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கறது ப்ரொடியூசரோட கையில் இருக்குது ஃபஸ்ட்டு சாங்கே உங்கள் முன்னாடி இவ்வளோ பேர் முன்னாடி ஒரு காலேஜ் ஈவெண்ட்டில் பண்ணியிருக்காங்க ஸோ சரியான ரூட்டில் அவங்க படத்தை திருப்பி ரீச் பண்ணுவாங்கன்றதுக்கு இதுவே ஒரு எக்ஸாம்பிள் ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அண்ட் டைரக்டர் காலேஜில் நீங்கள் அவர் ஃபர்ஸ்ட்டு வந்து பேசுனதை பார்த்தீங்கன்னா மாக்காப்பாவை தாண்டி ஆங்கர் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தார் நானே பயந்துட்டேன் அது அப்படின்னு அவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் படம் பண்ணியிருக்கார் அந்த படத்தினுடைய டேரெக்டரு ஆமா ஆமா இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் பண்ணலான்னு இருந்தாரு அதுக்குள்ள நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம் லவ் ஒரு காமெடி படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரதர் ஓம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு கேமரா ஒர்க் அண்டு ராமையா சார் நீங்க தூரத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ப்ரொஃபஸர் மாதிரியே இருப்பாரு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபஸன் மாதிரி இருப்பாரு அந்த அளவுக்கு நவரசமும் கலந்த ஒரு அற்புதமான நடிகர் ஸோ அவரு என்னோடய அண்ணன் தான் சொல்லணும் அவர் இந்த படத்தில் ரொம்ப சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு இதுக்கப்புறம் தம்பி ராமையா எல்லாம் இந்த படத்துக்கு அப்புறம் தமாஷ் ராமையாந்தான் கூப்பிடுவாங்க அந்த அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ஹீரோயின் பயங்கரமான டான்ஸர் அவங்க எப்படியோ இந்த ஈவெண்ட் முடியத்துக்குள்ள ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு தான் போவாங்க அதனால் உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்குது கவலைப்பட வேண்டாம் அப்புறம் லிரிக்கிஸ்ட் இந்த படத்தில் எழுதியிருக்காங்க அப்புறம் இந்த ஈவெண்ட்டை பண்ணிகிட்டு இருக்கிற மாகாப்பா என்ன மாக்காப்பா மேக்கப்பா ஸோ மாகாபா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு மிஷ்கின் கண்ணாடி இல்லாமல் இருக்க மாட்டான் தம்பி இப்போ தான் கண்ணாடி காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் ஸோ உங்கள் எல்லோரும் முன்னாடியும் இந்த சாங்கை ரிலீஸ் பண்ணுறதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காலேஜ் ப்ரொஃபஸர் ஈவெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி தேங்க்யூ ஆ ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜோடைய மேனேஜ்மெண்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஓகே இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஜாலியாக ஒரு விஷயம் ஒன்று பண்ண போகிறோம் இவ்வளவு நேரம் நான் பேசுனது ஜாலியா இல்லையா ஒன்னும் ஜாலியா ஒரு விஷயம் ஒன்று பண்ண போறோம் என்ன அப்படின்னா நீங்க பேசுன டைலாக் இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு டயலாக் ப்ளே பண்ண போறோம் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்இசி காலேஜ் நம்ம பசங்க பொண்ணுங்க இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதை நீங்க மாத்தி பேச போறீங்க சரி ஓகேப்பா ஓகேவா முதல் டைலாக் ஒன்று ப்ளே பண்ணுங்க சார் பார்த்துட்டோம் தேங்காய் வேணும்னா தினமரம் ஏறிதான் அவனு குமாரு தேங்காய் வேணுமா வேணாமா தேங்காய் வேணும்னா தென்னமரம் ஏறிதான் அவனு குமாரு இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் எக்ஸாம் எழுதிதான் அவனு குமாரு வேற ஒன்றும் இன்டர்னல் மார்க் வேணும்னா யூனிட் யூனிட் எக்ஸாம் ஒன்று இருக்கு அது எழுதாக ஒரு ப்ரொஃபஸர் கிட்ட தான் கேட்டேன் அது மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்கிறதே இன்னைக்கு தான் தெரியுது எனக்கு ஓகே அடுத்த டைலாக் போடுங்கப்பா முறை பொண்ணும் மொட்டை மாடியில் காய வச்ச வத்தலும் ஒன்று எப்போ எவன் தூக்கிட்டு போவானே தெரியாது கேன்டீன்ல இருக்கிற பண்ணோ எப்பவுமே ஆன்லைன்ல இருக்கிற பொண்ணும் எப்போ எவன் ஹட்டு கேஃபேக்கு தூக்கின்னு போவானே தெரியாது ஏய் உங்க ஹட்டு கேஃபே இவ்வளவு பேமஸா இருக்குது ஓகேமா போடுங்க மூணாவது டைலாக் போடுமா நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது அந்த மாதிரி அந்த பொண்ணு உனக்குன்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது நாகூர் பிரியாணி என்னதான் ஒரு பையனை நாலு வருஷம் துரத்தை துரத்தி லவ் பண்ணாலும் ஃபஸ்ட் இயர் பொண்ணு வந்த உடனே நாக்க தொங்க போட்டு நம்பர் கேட்டானா அதை யாராலையும் மாற்ற முடியாது ஓகே நாலாவது நண்பன்ல ஏதுமான் நல்ல நண்பன் கெட்ட நண்பன் நண்பன்னாலே நல்லவன் தான் அரியர்ல என்னடா ஃபர்ஸ்ட் செம் செகண்ட் செம் அரியர்னாலே அரியர் தான்டா ஓகே தி ஃபைனல் ஒன் ஊர்ல பத்து பதினஞ்சு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் நண்பேண்டா நானும் வந்து நான் வந்து ஒரு பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்டு ஒரு குட்டி இன்ஜினியர்னு சொல்லலாம் நானும் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படித்தேன் சோ அப்போ அப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அதை வச்சு நான் சொல்ற இப்போ அப்படி இருக்காங்க தெரியல ஊர் உலகத்துல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம் சந்தோஷமா இருக்கா ஒரு ஃப்ரெண்டை வச்சு நாங்க பற அவசை அது வந்து பத்து பதினஞ்சு பொண்ணு இருக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறான் நாலே நாலஞ்சு பொண்ணு வச்சு நிக்கிறேன் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நாங்க படுற அவசிய இதை நான் படிக்கும்போது அப்ப சொன்னது அவ்வளவுதானு ரொம்ப நன்றி என்ஜாய் பண்ணிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எது பண்ணாலும் நான் நானும் உங்களை மாதிரி ஓகே ஓகே நானும் நானும் உங்களை மாதிரி பாலிடெக்னிக் படிக்கும் போது இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கெல்லாம் போயிருக்கேன் நிறைய காம்படிஷனில் போய் வின் பண்ணியிருக்கேன் ஆனால் படிப்பில் நான் கொஞ்சம் மக்கு சரியாக படிக்க மாட்டேன் ஃபெயில் ஆகிடுவேன் சொல்லப்போனால் நான் ஸ்கூல்லையே ஆகி தான் படித்தேன் பட் இந்த மாதிரி அதுக்கு கை தட்டுறீங்க ஸோ பட் ஆனால் இந்த மாதிரி கல்ச்சுரல்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு அதுதான் என்ன சினிமாவுக்கு கொண்டு வந்தது அந்த மாதிரி இந்த ஸ்டேஜை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள்லேயும் நிறைய விஜய் சார் அடுத்த தளபதி திரிஷா நயன்தாரா அந்த மாதிரி வரலாம் ஸோ உங்கள் எல்லோருமே சந்திச்சதில்ல அகைன் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம் மறக்காமல் படத்தை பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே தேங்க் யூ தேங்க்ஸ் யூ தேங்க் தேங்க் யூ தேங்க் யூ Thanks.